திமுக அரசின் அவநிலைகளை விளக்கும் தெருமுனை கூட்டம் sholinganallur அடுத்த நன்மங்கலம் சீனிவாசா நகரில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி முன்னதாக சிறப்புரையாற்றினார். அதிமுக சென்னை புறநகர் மாவட்டம் sholinganallur தொகுதி பரங்கிமலை ஒன்றியம் நன்மங்கலம் ஊராட்சி சார்பில் மாவட்ட மகளிர் அணி செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான செல்வராணி சுந்தர் தலைமையில் திமுக அரசின் அவநிலைகளை விளக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டம் நன்மங்கலம் சீனிவாசா நகரில் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயவரதன், மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி கந்தன், தலைமை கழக பேச்சாளர் தஞ்சை ராஜசேகரன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினார். இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர், மாணவர் அணி துணை செயலாளர் கோவிலம்பாக்கம் சி மணிமாறன் மற்றும் மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணி, இளைஞரணி உள்ளிட்ட பிற அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.